குழந்தை ரொம்ப அடம் பண்ணுறாங்களா? உங்க சொல்கிற பேச்சு கேட்குறது இல்லையா? என்ன சொன்னாலும் திரும்ப திரும்ப எதை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறோமோ அதவே பண்ணிகிட்ருக்காங்களா? இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இதையும் தாண்டி அடுத்த லெவல் வந்து ஸ்பெஷல் சில்ட்ரன்ஸ். ஸோ இது எல்லாம் வந்து நம்ம பெரும்பாலான பேரண்ட்ஸோட தாட் என்னவாக இருக்குன்னா, ஏன் அப்படி பண்ணுறாங்க, ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க? நார்மல் சைல்டாக இருந்தால் அவங்களோட தாட் ப்ராசஸ் இப்படி தான் ட்ராவல் ஆகும். ஸ்பெஷல் சைல்டாக இருந்தால் என்ன காரணம், நமக்கு மட்டும் ஏன் ஸ்பெஷல் குழந்தைங்க வந்திருக்காங்க? இப்போ ஆட்டிசம், டவுன் சின்ட்ரோம் அந்த மாதிரி மென்டலி ரிட்டார்டட் குழந்தைங்க வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நமக்கே இந்த மாதிரி வந்தது அப்படின்னு அதர் குழந்தைங்களோட கம்பேர் பண்ணி நம்ம குழந்தைங்க இந்த மாதிரிலாம் இருக்காதா அப்படின்ற எண்ணத்தோட ட்ராவல் ஆவாங்க. ஸோ ஆக்சுவலி என்னோட சஜஷன் என்ன நான் சொல்கிறேன்னா, நடந்துருச்சு, எனிவே ஏதோ ஒரு ஃபார்முக்கு அவங்க வந்துட்டீங்க, இந்த செகண்ட்லேருந்து எப்படி அடுத்த கட்டம் மூவ் ஆகுறது அப்படின்னு யோசிக்கிறதா சிறப்பு. ஆனால் அது ஏன் வந்ததுன்றதுலையே உங்களோட காலங்கள் வந்து ட்ராவல் ஆகி பாதி முடிஞ்சிடுது. அவங்களுக்கான டிரான்ஸ்ஃபர்மேஷனை பற்றி யோசிக்கிறதை தாண்டி நமக்கேன் அப்படி நடந்தது, நம்ம குழந்தை ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்ற அந்த எண்ணத்துலையே நீங்கள் ட்ராவல் ஆகிட்டு இருக்கீங்க. அது not advisable அப்படின்னு நான் சொல்கிறேன். அது வேணான்றேன். ஓகே, சம்திங் அதுவும் உங்ககிட்ட வந்துட்டாங்க, இப்போ எப்படி நீங்கள் மோல்டு பண்ணுறது, இப்போ நம்மக்கிட்ட என்ன இருக்குது, என்ன வளர்த்துக்கணும், என்ன தெரிஞ்சுக்கணும், அந்த மோட்டிவில் நீங்கள் போகும்பொழுது ஈஸியாக சுலபமாக உங்களுக்குள்ளே நீங்கள் கொண்டு வந்துடலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டிசம் குழந்தைங்க வச்சுருக்க பேரண்ட்டை சமீபமாக பார்க்கும்போது ரொம்ப பாவமாக இருக்குது. லைக் எப்படின்னா, அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சோன்னா எந்தெந்த ஃபீல்ட்லாம் எப்படி எப்படிலாம் அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ணியிருக்காங்க அப்படின்றத கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால அவங்களுக்கு என்ன ஆகிடுதுன்னா, ஒரு சரியான ஒரு பிளேஸ் கிடைச்சா கூட, சரியான ஒரு ரெக்கரன்ஸ் கொடுக்குற ஒரு பிளேஸ் இருந்தால் கூட அதையும் அவங்களால அவங்க வந்து சந்தேகிக்க தோன்றுறது. ஏன்னா நிறைய பார்த்துட்டு எல்லா இடங்களையும் ஃபெயிலியர், இன்னும் கூட அதிகமான பேர்டன் ஆயிருக்காங்க. அப்படின்ற போது அவங்களோட கண்ணோட்டமே கம்ப்ளீட்டாக அதே மாறி போயிருக்கு. அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது கொஞ்சம் கஷ்டம்தான், அது வேணான்னு தான் நினைக்கிறேன். என்னோடது என்ன பார்த்தீங்கன்னா, குழந்தைங்கள நம்ம டச்சே பண்ண மாட்டாங்க. குழந்தைங்களுக்கும் அவங்களோட பிஹேவியருக்கும் சம்மந்தமே கிடையாது. அது முழுக்க முழுக்க ரெஸ்பான்சிபிலிட்டி பேரண்ட்னால மட்டும்தான் அப்படின்னு நான் நம்புகிறேன். இப்போ நார்மல் சைல்டு ஒரு சேட்டை பண்ணுற குழந்தைங்களா இருக்காங்க அப்படின்னு நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கம்ப்ளைண்ட் வந்து அவங்க பண்ணலை, அவங்கள நீங்கள் பண்ண வைக்கிறீங்க. உங்களோட ஆட்டிடியூட்ஸில் இருக்கக்கூடிய சில மாறுபாடுகள், குளறுபடிகள்னால அவங்க அப்படி நடந்துக்கிறாங்க. அது எப்படி மென்டலி, அதாவது அவங்கள டச்சே பண்ணாமல், திட்டாமல், அடிக்காமல், அவங்கள எதுவுமே நம்ம பண்ண வேணாம். உங்களுக்குள்ள மைண்ட் லெவலில் எப்படி அவங்கள ப்ரோக்ராம் பண்ணுறது, அவங்கள எப்படி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நபராக நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு காம் அண்ட் குவைட் அண்ட் ரொம்ப ஸ்ட்ராங் பர்சனை எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படின்ற அந்த விஷயத்தை கற்றுக் கொடுக்கறது தான் இங்கே நடக்கக்கூடிய விஷயம்.
ஸோ குழந்தைங்களை அடிக்க வேணாம், திட்ட வேணாம், அவங்கள ஒன்றுமே நீங்கள் பண்ண வேணாம். அவங்க ஆட்டோமேட்டிக்காக சூப்பராக படிப்பாங்க. அதே நேரத்தில் அவங்களோட வேலைகளை அவங்களே பார்த்துக்குவாங்க. நீங்கள் எப்படியெல்லாம் ஆசைப்படுறீங்க, ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், அமைதியாக இருக்கணும், படிக்கணும், அந்த மாதிரிலாம் நீங்கள் உங்களுக்கு ஒரு டிமாண்ட்ஸ் இருக்குல்ல குழந்தைங்க கிட்ட, அந்த வேல்யூலாம் நம்ம பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம்ல, அதெல்லாம் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு கற்றுக் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அதை ஆட்டோமேட்டிக்காகவே அவங்க பண்ணுவாங்க. அதை நீங்கள் பார்ப்பீங்க. அதெல்லாம் இங்கே நடந்துகிட்ருக்கு. இந்த பேரண்டிங் இதில் வந்து அதெல்லாம் நடந்துகிட்ருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப சிம்பிளாக கொண்டு போகிறது. மைண்ட் லெவலில் பண்ணக்கூடிய விஷயத்த நம்ம ஃபிசிக்கல் வேர்ல்டில் போட்டு அடித்து திட்டி கத்தி அது இன்னும் கூட மோசமான நிலைக்கு தான் கொண்டு போகும். ஸோ அதெல்லாம் தவிர்க்கலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதை தாண்டி ஆட்டிசம் குழந்தைங்க வச்சுருக்கவங்களுக்கு என்னோடய சஜஷன் என்ன அப்படின்னா, இங்கே வந்து இது this is the best place அப்படின்னு நான் சொல்லுவேங்க. இது வரைக்கும் நான் பார்த்ததை வச்சு சொல்கிறேன். இங்கே வந்திருக்காங்க, வந்தவங்க எப்படி அவங்க ரெக்கவர் ஆகி வெளியே போயிருக்காங்க அப்படின்றத வச்சு என்னால் ஒரு விஷயத்த சொல்ல முடியும். அவங்க வந்து உண்மையிலேயே ரொம்ப ஸ்பெஷல். அவங்களோட டேலண்ட் என்னன்றதை தெரிஞ்சு கரெக்டாக இன்டியூஸ் பண்ண தெரிஞ்சிருச்சு அப்படின்னா you are the best parent. ரொம்ப ரொம்ப ஹாப்பியஸ்ட் பேரண்ட்டாக அவங்களால இருக்க முடியும். அந்த ட்ரபிள்ஸ், அந்த குழப்பம், அவங்க டே டு டே ஒர்க்கால் அவங்க டே டு டே அந்த அவங்களுக்கான வேலைகளை அவங்க பண்ண முடியல, இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஆட்டிடியூட் பிஹேவ் பண்ணுறாங்க, வெளியில் போகும்போது அடம் பண்ணுறாங்க, வித்தியாசமாக பண்ணுறாங்க, பார்க்குறவங்களுக்கு வித்தியாசமாக தெரியுது, இந்த மாதிரி இந்த எல்லா விஷயமும் ஒன்றுமே இல்லாமல் போயிடும். இது வந்து ரியல் நடந்தது நான் சொல்கிறேன். ஸோ அவங்களோட ஆக்சுவல் டேலண்ட் என்ன, அவங்க எதில் அதிகமாக அவங்க ஃபோக்கஸ் ஆகிட்டு இருக்காங்கன்ற விஷயத்த கண்டுபிடிக்கிறதா அவங்களோட பாயிண்ட்டு. அவ்வளோதான், வேலை முடிஞ்சிருச்சு, உங்களோட வேலை முடிஞ்சிருச்சு. அதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும் போது கூட நம்ம இங்கே நம்ம சொல்லுவோம். இப்போ நீங்கள் ஒரு ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்கள, அவங்கள ஹேண்டில் பண்ணுறதுல ஒரு ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா, அதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு ஆகிடும். அந்த மாதிரி ஒரு அந்த ஆட்டிடியூடவே கம்ப்ளீட்டாக நம்ம மாற்றிடுவோம். அவங்களால காமன் குவாய்ட்டாக இருக்க முடியும். பப்ளிக் பிளேஸ் போனால் கூட ரொம்ப கத்துறது, அடம் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்கள்ட்ட சுத்தமாகவே இருக்காது. அந்த ஹைப்பராக இருக்காங்க இல்லையா, அதெல்லாம் சுத்தமாகவே இருக்காது. நம்ம சக்ரா கிளென்சிங் மூலமாக என்ன பண்ணிடுவோம்னா, அந்த எனர்ஜி ஃபார்மை வந்து வேறு மாதிரி ரீடைரக்ட் பண்ணிடுவோம். ஸோ அந்த மாதிரி அன்வான்ட் எமோஷனை வெளிப்படுத்துகிற அந்த ஹேபிட்டே அவங்களுக்கு இல்லாமல் போயிடும். ஸோ அந்தளவுக்கு காமன் குவாய்ட்டாக ஹீலிங்கில் பண்ண முடியும். அது வந்து அவ்வளோ ஒரு உண்மையிலே ரொம்ப வர நான் சொல்வேன் நான். இந்த மாதிரி ஹைப்பராக இருக்க குழந்தைங்களுக்கு ஹீலிங்கிறது பெரிய வரம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த குழந்தைங்களை நம்ம எதுவுமே பண்ண மாட்டாங்க, அந்த குழந்தைங்களை டச்சே பண்ண மாட்டோம். முழுக்க முழுக்க இது பேரண்ட் மூலமாக தான் அந்த எனர்ஜி கன்வர்ஷன் நடக்கும். அந்த பேரண்ட் மட்டும் தான் மீடியேட்டராக இருப்பாங்க, அவங்க மூலமாக தான் எல்லாமே நடக்கும். ரொம்ப சுலபமாகவே நீங்கள் மாற்றிக்க முடியுங்க, ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ நம்ம ஷார்ட்டாக இருக்கோம், ஹைட்டாக இருக்கோம், அந்த மாதிரி இது ஒரு டைப் ஆஃப் ஒரு கேட்டகரி, அவ்வளோதான். அந்த மாதிரி தான் பார்க்கணுமே தவிர இது ஒரு பெரிய ஏதோ பிரச்சனைக்குரிய விஷயமா நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அதுவும் ஆட்டிசம்ன்றது என்ன கேட்டால் அது பிரச்சனையே கிடையாதுன்னு தான் நான் சொல்வேன். அதை உட்காந்து ஆராய்ச்சி பண்ணுறதுல உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்படி இருக்குமோ, அப்படி இருக்குமோ, இதனால வந்திருக்குமோ, அதனால வந்திருக்குமோ, அதை ஆராய்ச்சி பண்ணுறதுனால என்ன, அதில் என்ன யூஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒன்றுமே இல்லை. இதுக்கப்புறம் என்ன பண்ணணும், என்ன பண்ணால் மோல்டு பண்ண முடியும், என்ன பண்ணால் ஒரு நார்மல் கண்டிஷனுக்கு கொண்டு வர முடியும் அப்படின்றதான் சரியான ஒரு தாட்.
ஸோ நீங்கள் இன்னும் கூட நிறையா வருடங்களை வேஸ்ட் பண்ணி, நிறையா பணம் வேஸ்ட் பண்ணி, மன உளைச்சலுக்கு உள்ளாகி இது அவசியமே இல்லைங்க. ஹீலிங்கில் இல்லை, இதில் ரொம்ப நல்லாவே ஒரு பெட்டர் ரிசல்ட் நம்ம பார்க்க முடியும். அவங்கள காமன் குவைட் ஸ்டேட்டுக்கு நம்ம கொண்டு வர முடியும். ஸோ இது வந்து அதுக்கான ஒரு பிளேஸாக நான் பார்க்குறேன். நான் ஜஸ்ட்டு இங்கே இது வரைக்கும் நடந்த விஷயத்தை வச்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு தெரியல, தெரியாமல் அவங்க தனித்தனியாக போய் ஸ்பீச்சுக்கு ஒன்று, ஃபிசியோதெரபிஸ்ட்டை ஒரு மணி நேரம் அதுக்காக இதுக்காகன்னு சொல்லிட்டு நிறைய இடங்களில் கூட்டிகிட்டு போய் அந்த குழந்தைய வந்து பாடாப்படுத்துகிறாங்க. அது எதுவுமே அவசியம் இல்லைன்ற நான். அவ்வளோலாம் நீங்கள் ரிஸ்க் எடுக்க வேணாம். முக்கியமாக நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த குழந்தைங்களோட நீங்கள் இந்த குழந்தைங்களுக்கான ட்ரீட்மெண்ட்டுன்னு நீங்கள் இங்கே வரீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்கள்ட்ட என்ன மாற்றம் நீங்கள் பார்க்கலான்னா குவைட் ஆகிடுவாங்க. ரொம்ப காமன் குவைட் ஆகிடுவாங்க. ஸ்லீப் மூட் வந்து கரெக்டாக ஃபார்ம் ஆகிடும். முக்கியமாக ஃபுட் ஹேபிட் மாறுங்க. இப்போ நீங்கள் ஸ்பெஷலாக அவங்களுக்கு ஃபுட் கொடுத்துட்ருப்பீங்க, காரம் கொடுக்கக்கூடாது, அது கொடுக்கக்கூடாது, அதெல்லாம் கொடுத்தா ரொம்ப அக்ரெசிவாக மாறுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்மேட் நீங்கள் ரெடி பண்ணிட்டு இருப்பீங்களே, அதுவே ஒரு அங்கே வர பேரண்ட்டு வந்து அவங்க சொல்கிறதுல பெரிய கம்ப்ளைண்ட்டாக பார்க்குறது அவங்களுக்கு தனியாக ஸ்பெஷலாக எல்லாம் பண்ண வேண்டியதாக இருக்குது அப்படின்னு. ஆக்சுவலி அதெல்லாம் தேவைப்படாது. இந்த செஷனுக்கு அப்புறம் அவங்களுக்குள்ள அந்த ஒரு மோடு நடக்கும்ல, அவங்க ஆஸ் யூஷுவல் நீங்கள் எல்லோரும் சாப்பிட்ற அந்த ஃபுட்டே அவங்களும் எடுத்துக்குவாங்க. அந்த டே ஷெடியூல் வந்து ரொம்ப நார்மலைஸ்டாக ஆகிடும். ஸோ அவங்க கத்துறது, உடைக்கிறது, அந்த கண்ட்ரோல் மீறி அவங்க ட்ராவல் பண்ணுறாங்களா, அது எல்லாமே இருக்கவே இருக்காது. அப்போ நீங்கள் ஒரு 70% அதுலேயே நீங்கள் காம் ஆகிடுவீங்க. ஆஸ் அ பேரண்ட்டாக அந்த அந்த ப்ராப்ளமேட்டிக்காக பார்க்குறீங்களா, அதுலேருந்து நீங்களே அதுலேயே உங்களுக்கே ஒரு 70% அங்கேயே நீங்கள் ரெடி ஆகிடுவீங்க. ஆஃப்டர் வந்து ஒரு 30% தான் அவங்கள எப்படி அவங்களோட ஃப்யூச்சருக்கு எப்படி நம்ம தயார்படுத்துறது, அவங்களோட டே டு டே ஒர்க்கை அவங்களே பார்த்துக்கிறதுக்கு நம்ம எப்படி அவங்கள கொண்டுட்டு போகிறது அப்படின்றத வந்து அந்த அந்த விஷயங்கள் 30% அதுக்கப்புறம் இருக்கும். 70% நீங்கள் கம்ப்ளீட் ஒரு ரெக்கவரிக்குள்ளே அங்கேயே நீங்கள் ரிசல்ட் பார்த்துடுவீங்க. ஸோ இவ்வளோ தான் இங்கே நடக்கிற விஷயங்கள். ஸோ உங்களில் யாருக்காவது நார்மல் குழந்தைங்களே ரொம்ப சேட்டை பண்ணுறாங்க, ரொம்ப ஹைப்பராக இருக்காங்க, சொன்ன பேச்சு கேட்கறல, சரியாக படிக்க மாட்டேங்கிறாங்க, மற்றவங்கள அடிச்சிடுறாங்க, மற்றவங்களோட வந்து ரொம்ப போராட்டமாக இருக்குது அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறது அப்படி மாதிரி இருந்தீங்கன்னா, அது ரொம்ப சிம்பிளான சில விஷயங்கள் மூலமாக அவங்கள நீங்கள் எதிர்பார்க்குற அந்த காம் அண்ட் குவைட் ஸ்டேட்டுக்கு கொண்டு வர முடியும். அதையும் தாண்டி ஹைப்பர் லைக் அப்நார்மல் அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் நீடு இருக்கக்கூடிய ஒரு குழந்தையா இருக்காங்க அப்படின்னா இது வந்து வரப்பிரசாதம் தான் நான் சொல்லுவேன். உங்களுக்கு இங்கே சொல்யூஷன் இருக்குது. ஸோ சொல்யூஷனே இல்லைன்னா தான் நீங்கள் பயப்படணும். சொல்யூஷன் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஒரு விஷயத்துக்காக கவலைப்படுறது அப்படின்றது வந்து அவசியம் இல்லைன்னு நான் நினைப்பேன். அது அவசியம் இல்லை. சரியான ஒரு ட்ராக், சரியான ஒரு பாத் எதுன்னு கண்டுபிடிக்க முடியாது தான் பிரச்சனை தவிர, சரியான ஒரு பிளேஸ் உங்களுக்கு ஓகே ஆகிட்டு அப்படின்னா நீங்கள் அதை ஃபர்தராக அங்கே என்ன விஷயங்கள் கற்றுக்கிறீங்களோ அதை ஃபாலோ பண்ணாலே போதுமானது, உங்கள் ப்ராப்ளம் சார்ட் அவுட் ஆகிடும். அவ்வளோதான். ஸோ வருத்தப்படுறதுக்கோ கவலைப்படுறதுக்கோ உட்காந்து ஃபீல் பண்ணுறதுக்கோ அங்கே ஒன்றுமே இல்லை. இன்னொருத்தரோட we are the unique, இன்னொருத்தரோட கம்பேர் பண்ணி கவலைப்படுறதுன்றது அர்த்தமே இல்லை, அது அவசியமும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அந்த ப்ரெஷரே பெரிய ப்ரெஷராக மாறிடுது சில பேருக்கு.
அது எதுவுமே அவசியம் இல்லைங்க. இது எல்லாமே வந்து நமக்கு சாதகமாக இன்னும் கூட பெஸ்ட்டாக நம்ம வந்து பண்ணிக்க முடியும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ இது வந்து ஒரு பெரிய குறையாவோ பெரிய பிரச்சனையாவோ நீங்கள் பார்க்க வேண்டாம். இது ஜெனட்டிக்கா இல்லை மெடிக்கலா இல்லை இதுவா சாபமா வரமா எதோ உட்காந்து யோசிச்சு உங்கள் டைம் எல்லாம் வந்து உங்கள் எனர்ஜி எல்லாம் நீங்கள் தப்பான விஷயத்துக்கு ஃபோக்கஸ் கொடுத்துட்ருக்கீங்க. இது எதுவுமே அவசியம் இல்லை. எங்கே ஃபோக்கஸ் பண்ணணும், என்ன உண்மையிலே ஆக்சுவலாக நீங்கள் என்ன பண்ணணும், என்ன பண்ணால் இந்த இதிலேருந்து நீங்கள் வெளியே வர முடியும் அப்படின்ற சரியான ஒரு கைடன்ஸ் கொடுக்க நான் ரெடியாக இருக்கேன். ஸோ உங்களில் யாருக்காவது இது தேவைப்பட்டது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃப்ரீயாக கன்சல்டேஷன் இருக்கும். ஒரு 10 மினிட்ஸ் நம்ம கன்சல்ட் பண்ணுவோம். எந்த மாதிரியான ட்ராக்கில் நீங்கள் இருக்கீங்க, எவ்வளோ தூரம் ட்ராவல் ஆகி வந்திருக்கீங்க, எந்த இடத்துல நீங்கள் இப்போ ஸ்ட்ரக் ஆகி நிற்கிறீங்க அப்படின்றத அனலைஸ் பண்ணிட்டு எப்படி கோர்ஸ் டிசைன் பண்ணுறது. உங்களுக்குன்னு பர்சனலாக தான் கோர்ஸ் டிசைன் ஆகி வெளியே வரும். இது ஸ்டாண்டர்டைஸ்டாக இவங்களுக்கு இந்த மாதிரி அப்படி கிடையாது. இங்கே கோர்ஸ் வந்து இந்த ஸ்பெஷல் குழந்தைங்களுக்கான கோர்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கான ட்ரைனிங் எப்படி இருக்கும்னா, உங்களோட குழந்தைய நம்ம அசஸ் பண்ணி அவங்க எந்த லெவலில் இப்போ பிளாக்ல இருக்காங்க, நீங்கள் எந்த லெவலில் அவங்க கூட ட்ராவல் ஆகிட்டு இருக்கீங்க, அவங்களுக்கு உங்களுக்குமான அந்த மேட்ச் எப்படி இருக்குது, எந்த லெவலில் நீங்கள் ட்ராவல் ஆகிட்டு இருக்கீங்க, எப்படி ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத அனலைஸ் பண்ணி உங்களுக்கான பர்சனலாக அந்த கோர்ஸ் வந்து டிசைனாக வெளியே வரும். அதை தான் நீங்கள் அந்த ஃபார்மேட்டை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் நார்மல் குழந்தைங்களா இருக்காங்க, நார்மலாக குழந்தைங்க ரொம்ப சேட்டை பண்ணுறாங்க அப்படின்ற அந்த ஃபோக்கஸில் இருக்கீங்க அப்படின்னா அந்த பேரண்ட்டுக்கு எந்த இடத்துல நீங்கள் என்ன மாதிரி உங்கள்கிட்ட கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது, அதனால இது ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படின்றத கனெக்ட் பண்ணி அந்த கோர்ஸை வந்து டிசைன் பண்ணுவோம். ஸோ அதில் எந்த சேஞ்சஸ் பண்ணும் மூலமாக இவங்கக்கிட்ட இந்த சேஞ்சஸ் வரும்ன்றத முத கூட நான் உங்களுக்கு அக்யூரேட்டாக நான் சொல்லிவிடுவேன். ஸோ அப்போ அந்த மாற்றங்கள்ன்றது வந்து 100% உங்களுக்குள்ளே வர ஆரம்பிச்சிடும். இவ்வளோதாங்க இங்கே நடக்கிற விஷயங்கள். ஸோ உங்களை யாருக்காவது தேவைப்பட்டது அப்படின்னா இதை கண்டிப்பாக என்ன பண்ணுங்கள், இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை இதை வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது, இதில் விஷயம் இருக்குது, இது மூலமாக குழந்தைங்க ரெக்கவர் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு புரிய வருது அப்படின்னா கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணுங்கள், தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்மளோட சேனலை வந்து நீங்கள் நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இதை விட இன்னும் முக்கியமான சொல்யூஷன் நம்ம, ஏன்னா எல்லா கேட்டகரியிலும் நம்ம பார்க்குறோம். மைண்ட் லெவலில் மேக்ஸிமம் மைண்ட் லெவலில் எல்லா கேட்டகரியிலையும் நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ உங்களுக்கு அந்த வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கணும், அதிலிருந்து சில விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் தான் அந்த நோட்டிஃபிகேஷனில் வரும் இல்லைங்களா? ஸோ அது நீங்கள் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுறது, சப்ஸ்கிரைப் பண்ணுறது, ஷேர் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஒரு நல்ல வீடியோனா நம்ம 4 பேருக்கு அது பயனுள்ளதாக இருக்குன்னா கண்டிப்பாக நம்ம பண்ணலாம் இல்லையா? ஸோ நீங்கள் பண்ணுங்கள், அவ்வளோதான். ஓகே, இன்னொரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். நன்றி.